ஒன்றிய பாஜக இங்கு வேரூன்ற முடியாது என்பதையும் தெரிவித்து இந்த நல்ல நிகழ்வில் ஒற்றுமையோடு கலந்து கொண்டு செயல்பட்ட அனைத்து மாணவர் மன்றங்கள் மாணவர் சங்கங்களின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து ஆர்ப்பாட்டம் மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் இந்தியை திணிக்கின்ற இந்தியை திணிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அரசை கண்டித்து மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் கண்டிக்கிறோம் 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 இந்தியை திணிக்கும் இந்தியை பாஜக அரசை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் இந்தியை திரிக்காதே திணிக்காதே திரிக்காதே சமஸ்கிருதத்தை திணிக்காதே ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் மாட்டோம் கொள்கையை கொள்கையை மும்மொழி கொள்கையை கொள்கையை ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்கோ திரிக்காதே அனுமதியோ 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 திருப்பை அனுமதியோ இந்த திருப்பை அனுமதியோ இந்தி திருப்பை அனுமதி அனுமதியோ இந்த திருப்பை அனுமதியோ இந்தி படி இந்தி படி இந்தி படி இந்தி படி இந்தி படி இந்த படி இந்த படி இந்த படி என்று சொல்லி படையெடுப்பார் என்று சொல்லி படையெடுப்பார் என்று சொல்லி படையெடுப்பார் என்று சொல்லி படையெடுப்பார் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம் ஒன்றிய அரசை கொள்கை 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 ஒன்றிய அமைச்சரேட்டே ஒன்றிய எங்கள் மக்கள் வரிப்பணத்தை எங்கள் மக்கள் பணத்தை எங்கள் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் உங்கள் மெட்டலுக்கு உங்கள் மாட்டோம் பணிய மாட்டோம் பணியாது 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 தமிழ்நாடு பணியாது ஏற்க மாட்டோம் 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 இந்தி பிரிப்பை ஏற்க மாட்டோம்